சிவமே தவம், தவமே சிவம். இன்று நாம் பிரதோஷத்தை பற்றி பார்ப்போம். இந்த பிரதோஷ நாளில் நந்தியம் பெருமானை வழிபடுகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் விரதமிருந்து மாலை சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவனுக்கு சங்குப்பூ வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது விசேஷம். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோமசூத்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். நந்தி பகவானின் தீபாராதனைக்கு பின் மூலவரான சிவனுக்கு நடக்கும் தீபாராதனை நந்தியின் 2 கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். இப்போ சோமசூத்த பிரதட்சிணம் அப்படின்னா என்ன? பிரதட்சிண நேரத்தில், அதாவது சுத்துகின்ற நேரத்தில் சிவபெருமானை வலம் வரும் விதத்தை சோமசூத்த பிரதட்சிணம் என்று கூறுவார்கள். சோமசூத்தம் என்றால் என்ன? அபிஷேக நீர் விழும் கோமுகி தீர்த்தம் தொட்டியை குறிக்கும். அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணால் அந்த தன் ஜலம் வந்து நேராக அந்த ஒரு சண்டிகேஸ்வரர் பக்கத்தில் ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், அதில் வந்து விழும். அந்த இடத்துக்கு பேர் தான் சோமசூத்தம். இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாகவும் இடம் வலமாகவும் மேற்கொள்ளப்படும் பிரதட்சிண முறையே சோமசூத்த பிரதட்சிணம் அல்லது பிரதோஷ பிரதட்சிணம் எனப்படுகிறது.
இப்போ நந்தி தேவர் வழிபாடு. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது வாசுகி பாம்பு வெளியிட்ட விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடி விஷத்தின் வெண்மையை தணித்து கொண்டார். அப்போ அந்த பிரதோஷ நாளாக வணங்கி வருகிறோம். நந்தி தேவர் ருத்ரன், தூயவன், சைலாதி மிருதங்க வாத்தியப்பிரியன், சிவப்பிரியன், கருணாமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். பிரதோஷ பூஜையின் போது நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இத்தினத்தில் நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கிடையே இறைவனை தரிசிக்க வேண்டும். அந்த இரண்டு கொம்புகளுக்கு மேலே தான் இறைவன் இருப்பார். அந்த இடத்த தரிசனம் பண்ணால் பிரதோஷ நாளில் நீங்கள் சிவபெருமானை அங்கே நினைத்து தரிசனம் பண்ணுவது சிறப்பு. கருவறைக்கு அருகே இருக்கும் நந்தியின் குறுக்கே போவதும் வீழ்ந்து வணங்குவதும் கூடாது, எப்பொழுதும் கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவான் வழிபட்டால் சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். பிரதோஷ நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் பலம் சேர்க்கும். பசுவிற்கு உணவிடுங்கள், சந்ததி சிறக்க வாழலாம். சிவபெருமானையும் நந்தியும் வழிபடும் போது யாருடனும் பேசக்கூடாது. எதிர்மறை எண்ணங்கள் வெளியிடாதீர்கள். சிவனின் நாமத்தை மட்டுமே உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவபெருமானை வணங்காதீர்கள். நந்தீஸ்வரர் காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். அதை நாம் ஒரு பதிவாக போட்டிருக்கிறேன், பாருங்கள். ஓம் நமச்சிவாய. சிவமே தவம், தவமே சிவம்.